வணக்கம் தமிழ் மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா கல்லணை. கல்லணையில் மூணு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. அதில் இது வந்து கொள்ளிடத்துக்கு பிரித்து விட்ட அணை தான் இது. கரிகால சோழன் கட்டினது. அது முக்கொம்புல இருந்து காவேரி, முக்கொம்பு வரைக்கும் காவேரியாக வரும். கா முக்கொம்புல இருந்து ரெண்டாக பிரிகிறது. பிரிஞ்சு ஒன்று கொள்ளிடமாகவும் மற்றொன்று காவேரியாகவும் வரும். அதில் காவேரியில் வர தண்ணி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி அந்த காலத்துலேயே வந்து கரிகால சோழன் என்ன பண்ணியிருக்காப்புல, தடுத்து பக்கத்தில் வரக்கூடிய கொள்ளிடம் அதில் வந்து தண்ணி கம்மியாக வரும். அதனால் அதை பிரித்து கொள்ளிடத்துக்கு ஒரு இதாகவும் காவேரியிலேருந்து நேராகவும் பக்கத்தில் இன்னொரு பாசனத்துக்காக ஒரு அணையும் மூணு இதாக பிரித்து விட்டுருக்காரு. இது இப்போ நம்ம வண்டி போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா புதுசாக இப்போ புதிதாக கட்டப்பட்ட ஒரு பாலம் தாங்க இது. கல்லணை அந்த இதுக்கு போகாமல் அவுட்டர்லேயே காவேரி அணையை இணைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு பாலம் தான் இது. இந்த பக்கத்தில் தான் அதிகமாக குளிப்பாங்க. இந்த பாலம் தான் நம்ம போயிட்டுருக்கிற பாலம். இந்தாண்ட இப்போ இந்த சைடு போயிடுச்சுன்னா அதுக்கு வந்து கொள்ளிடத்தில் ஜாயின் பண்ணிடுங்க. இந்த சைடு வர்றது இப்போ கொள்ளிடம். அப்படியே இந்தாண்ட தெரு பார்த்திங்கன்னா இது கல்லணை காவேரி அளவு. திரும்ப இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா கொள்ளிடம். நம்ம இப்போ இது கணக்கு வந்து கொள்ளிடத்தினுடைய.